அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. உடுமலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே ஒரு செழிப்பான ஏரியாவில் ஒரு ஒரு ஏக்கர் விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க, எல்லாமே தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில். இது கவர்மெண்ட்டு பஞ்சாயத்து ரோடுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி வருங்க. ரோடு மட்டத்தை விட பூமி ஹைட்டாகவே இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில், நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ, ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கோ, ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எது வேணாலும் போடலாமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி கிடைக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டரில் முனிசிபல் லிமிட்லேயே இந்த பூமி அமைஞ்சிருங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்டிலிருந்து கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. ஒரு கிராம தொட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு அருமையாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ஐம்பத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.